ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாலிட்டி சிலபஸ் வைஸ் கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம போன கிளாஸில் உள்ளாட்சி அமைப்புகளில் part 1 வீடியோவில் என்ன பார்த்தோன்னா, அதாவது காந்தி அவர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்பை அமைக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணாங்க, சரிங்களா, எந்தெந்த விதியில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க. தென் வந்து மதராஸ் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து 1958 கொண்டு வந்ததுக்கப்புறமா வந்து அதை ஆராயறதுக்காக நேரு அவர்கள் பல்வந்த் ராய் மேத்தா குழுவை அமைச்சிருந்தாங்க. தென் அசோக் மேத்தா குழுவை வந்து நீதிபதி மொரார்ஜி தேசாய் அவர்கள் அமைச்சாங்க. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா வந்து நம்ம வரிசையாக பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இன்னும் ஒரு 4 குழு வரும், சரிங்களா. இந்த 4 குழு வந்து என்னென்ன பரிந்துரைகள்லாம் கொடுத்தாங்க, சரிங்களா, என்னென்னலாம் பண்ணி இவ்வளோ முயற்சிக்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம்லாம் எப்போ கொண்டு வந்தாங்க எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம், சரிங்களா. சரி, நம்ம இன்றைக்கி வந்து GVK Rao குழு, இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஹுக் குழு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து எப்போ வந்து நியமனம் பண்ணாங்கன்னா 1985 திட்டக்குழுவால் தான் நியமனம் பண்ணாங்க, சரிங்களா. இப்போ திட்டக்குழு வந்து நியமனம் பண்ணதுனால இவங்க வந்து மோஸ்ட்டாக வறுமையை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி திட்டங்கள்லாம் இவங்க போடுவாங்க, சரிங்களா. திட்டக்குழுவோட இம்பார்ட்டன்ட் நோக்கமே வறுமையை ஒழிக்கணும் தான் இருக்கும். அவங்க இதில் வந்து இந்த பரிந்துரைகளை வந்து அதையும் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. இவங்க எப்போ அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்கன்னா 1986 வந்து அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. இவங்களுடைய பரிந்துரைகளை நம்ம பார்க்கலாம். மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் என்ற பதவியை நீங்கள் உருவாக்குங்க, சரிங்களா. அப்படி உருவாக்குனா தானே எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக நடக்கும். இப்போ அதாவது இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழேயுமே வந்து மாவட்டத்துக்குன்னு சொல்லி ஒரு மேம்பாட்டு ஆணையர் இருந்தால் தான் நம்ம அந்த பஞ்சாயத்து ராஜை வந்து ஈஸியாக செயல்படுத்த முடியும். ஸோ நீங்கள் அப்படி ஒரு பதவி நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. தென் ஜில்லா பரிஷத் முறையே முதன்மை அமைப்பாக இருக்க வேண்டும். ஜில்லா பரிஷத்துனா என்னது? இப்போ ஒரு மாவட்டத்துக்குள்ளாடி கிராம பஞ்சாயத்து இருக்குது, ஊராட்சி ஒன்றியம் இருக்குது. மாவட்ட ஊராட்சி தான் ஃபஸ்ட்டு முதன்மை அமைப்பாக இருக்கணும். ஏன்னா மாவட்ட ஊராட்சி கீழே தான் மற்ற எல்லாமே இருக்கும். அப்போ அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் கிராம ஊராட்சியும் ஊராட்சி ஒன்றியம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஜில்லா பரிஷத் வந்து முதன்மை அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கான நிர்வாக வசதிகளை பரிந்துரைத்திட இக்குழு அமைக்கப்பட்டது, சரிங்களா. ஏன்னா இதெல்லாம் கிராம மக்களினுடைய வறுமையை ஒழிக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த மாவட்ட பஞ்சாயத்து. ஏன்னா அவங்களுக்கு சரியாக போய் சேரலை. கிராமங்களுக்கு, ஊராட்சிகளுக்கெல்லாம், கிராமங்களுக்கு வந்து எந்த திட்டமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பேரோட திட்டமே வந்து சரியாக போய் சேரலைன்னுக்காக தான் இந்த பஞ்சாயத்து ராஜை அமைக்கணும்னு சொன்னாங்க, சரிங்களா. இப்போ எதுக்காக அமைக்கிறாங்க? வறுமையை ஒழிக்கிறதுக்காக தானே. அதுக்காக தான் மோஸ்ட்டாக உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு இந்த திட்டக்குழு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா. அதாவது இந்த ஹுக் குழு வந்து சொல்கிறாங்க. தென் LM Singhvi குழு, இதை வந்து யார் அமைச்சாங்கன்னா 1986 ராஜீவ்காந்தி அவர்கள் அமைச்சாங்க, சரிங்களா. இவங்க வந்து மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டு நோக்கில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு மறு ஊக்கம் அளிக்கும் நோக்கத்தில் நியமிக்கப்பட்டது, சரிங்களா.
எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து ராஜுக்கு வந்து நிறுவனங்களுக்குலாம் ஒரு மறு ஊக்கம் அளிக்கும் நோக்கத்தில் தான் நியமிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி ஒரு சட்டத்திட்டம்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது 63, 64 சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்து இதை வந்து மக்களவையில் வந்து ஓகே பண்ணாங்க. ஆனால் மாநிலங்களவையில் வந்து அதை அவங்க ஓகே பண்ணல. அதனால் வந்து இந்த திட்டம் வந்து ஃபெயிலியர்லேயே முடிஞ்சிட்டு, சரிங்களா? தென் இவங்க என்ன பரிந்துரைகளாக கொடுத்தாங்கன்னா, பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் அரசியல் அமைப்பில் இணைக்கப்பட வேண்டும். எல்லாருமே இதை சொல்லிடுவாங்க. ஏன்னா பஞ்சாயத்து ராஜ் வந்து இப்போ ஒரு டிபிஎஸ்பியில் தானே இருக்குது. அதாவது ஒரு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறையில் தான் இருக்குது. அதை வந்து நம்ம அரசியலமைப்பில் இணைக்கணும்னா அதுக்கு வந்து அரசியலமைப்பில் இணைச்சாதான் நம்ம அதை வந்து தைரியமாக அதை ஃபாலோ பண்ண முடியும். அதற்காக அப்படி சொல்கிறாங்க. தென் கிராம பஞ்சாயத்துகள் அதிக நிதி வளங்களை கொண்டிருக்க வேண்டும். கிராம பஞ்சாயத்துகளுக்கு அதிக நிதி கொடுத்தா தானே அவங்க கிராம மக்களுக்கு அதை வச்சு அவங்க உதவி செய்ய முடியும். அதுக்காக அப்படி சொல்கிறாங்க. தென் கிராமத்தின் குழுக்களுக்கு நியாய பஞ்சாயத்து உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தென் துங்கோன் குழு 1988 உருவாக்குனாங்க. யார்? மாவட்ட திட்டமிடுதல் மற்றும் நிர்வாக கட்டமைப்பை ஆய்வு செய்திட, சரிங்களா? மாவட்ட திட்டமிடல்லாம் வந்து எப்படி இருக்குது, நிர்வாக கட்டமைப்புலாம் நம்ம இன்னொன்று எப்படி நம்ம மோஸ்ட்டாக டெவலப் பண்ணலாம்னு சொல்கிறதுக்காக என்ன பரிந்துரைகள்னா, பஞ்சாயத்து ராஜ் அமைப்பானது அரசியல் அமைப்பில் அங்கீகரிக்க வேண்டும். பஞ்சாயத்து ராஜ் அமைப்பானது அரசியல் அமைப்பில் அங்கீகரிக்க வேண்டும். அரசியலமைப்பு எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா பஞ்சாயத்து ராஜ் அரசியலமைப்பில் இணைச்சாதான் வந்து அது வந்து இப்போ டிபிஎஸ்பியில் இருந்தால் அதுக்கு அவ்வளோவா இது கிடையாது. ஒரு சட்டமான தானே அது எல்லாமே செயல்படுத்த முடியும். அதுக்காக இப்படி சொன்னாங்க. தென் ஜில்லா பரிஷத் அச்சாணியாக இருக்க வேண்டும். அதாவது மாவட்ட ஊராட்சி வந்து எல்லாத்துக்குமே ஒரு அச்சாணியாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கு கீழே உள்ள ஊராட்சி ஒன்றியம், கிராம பஞ்சாயத்துலாம் நல்லா செயல்பட முடியும்னு சொல்கிறாங்க. தென் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாநில நிதி ஆணையம் உருவாக்க வேண்டும். ஆமாம், மாநில நிதி ஆணையம் உருவாக்குனா தானே அதை வந்து மாநில நிதி ஆணையம் வந்து மாவட்ட ஊராட்சிக்கு நிதி அனுப்புவாங்க. அவங்க ஊராட்சி ஒன்றியத்துக்கு அனுப்பி தென் கிராம பஞ்சாயத்துக்கு போய் சேர முடியும். அதனால் அப்போது அதை வந்து மாநில நிதி ஆணையம் வந்து அதுக்குன்னு தனியாக போட்டால், அதாவது நிதியில் அந்த அந்த காசு வந்து எங்கேயுமே போகாது, சரிங்களா? அதுக்கு தனியாக கணக்கெலாம் வச்சுருப்பாங்க தானே. அப்போ மாநிலத்துக்குன்னு ஒரு நிதி ஆணையம் இருந்தால் தான் அவங்க கரெக்டாக எல்லாமே பண்ண முடியும். தென் காட்கில் குழு 1988 உருவாக்குறாங்க. இவங்க என்ன பரிந்துரை பண்ணுறாங்கன்னா, பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியல் அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும். அதே போல் மூன்று அடுக்கு முறையாகவே இருக்கணும். அதாவது கிராம பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து ரெண்டுலையுமே மூன்று அடுக்கு முறையாக நீங்கள் நிர்வகிக்குங்கன்னு சொல்கிறாங்க. தென் மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்க வேண்டும். எல்லாருமே மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்கி, அதாவது நமக்கு வந்து சிஎம் எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து எங்களோட தேர்தலை வந்து மாநில தேர்தல் ஆணையம்னு சொல்லி ஒரு தேர்தல் ஆணையம் நீங்கள் உருவாக்கி அதை வச்சு நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தலை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, தென் 1992இல், அதாவது 4 வருஷம் கழிச்சு 1992இல் 73வது சட்டத்திருத்தம் செய்து மூன்று அடுக்கு முறை இந்திய அரசியலமைப்பில் கிராம பஞ்சாயத்து என்று சேர்க்கப்பட்டது, சரிங்களா? அப்போது 1992 73வது சட்டத்திருத்தம் மூலம் கிராம பஞ்சாயத்தினையும், 1992 74வது சட்டத்திருத்தத்தின் மூலம் நகர பஞ்சாயத்தையும் இணைச்சிட்டாங்க.
அப்போ சேர்க்கப்பட்டது, அதாவது நம்மளோட அரசியல் அமைப்பில் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு அதுக்கு குடியரசுத் தலைவர் எப்போ ஒப்புதல் அளிக்கிறாங்கன்னா 1983 ஏப்ரல் 20ல் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்த பின்பு 1993 ஏப்ரல் 24 இந்தியா முழுவதுமே வந்து பஞ்சாயத்து ராஜ் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. அரசியல் அமைப்பு அந்தஸ்து கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தினாங்க. அதனால நம்ம ஏப்ரல் 24 ஊராட்சி தினமாக கொண்டாடுறோம், சரிங்களா? யார் இருக்கும்போது, யார் பிரதமராக இருக்கும்போது வந்து இது செயல்படுத்தினாங்கன்னா 1994 PV Narasimha Rao அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தான் அவங்க இதை நடைமுறைப்படுத்தினாங்க, சரிங்களா? அப்போது இவங்க வந்து 1992ல் வந்து இப்படி பண்ணிட்டாங்க. 1992ல் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து 1993 ஏப்ரலில் வந்து ஏப்ரல் 24ல் வந்து நடைமுறைப்படுத்தினாங்களா. ஆனால் அவங்க ஒரு டைம் கொடுத்தாங்க. எல்லாம் அதாவது எல்லா நாங்கள் வந்து ஒரு வருஷம் எல்லா மாநிலத்துக்கும் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நீங்கள் பஞ்சாயத்து ராஜை வந்து உள்ள வேலை எல்லாமே முடிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ 1993 to 1994 ஆயாச்சு. அப்போ 1994ல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பண்ணும்போது எல்லா மாநிலத்துக்கும் சொல்கிறோம், ஆனால் எந்த இடத்த மாநிலத்தை தவிரனா ஐந்தாவது அட்டவணைக்கு உட்பட்ட அஸ்ஸாம், திரிபுரா, மிசோரம் அந்த மாதிரிப்பட்ட மலைவாழ் இடங்கள்லாம் இருக்குல்ல, அவன் அந்த ஐந்தாவது அட்டவணையில் உள்ள அந்த இடங்களுக்கு மட்டும் இந்த 73, 75வது சட்டத்திருத்தம் செல்லாது அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? அப்போ அவங்களாம் நீங்கள் உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து ராஜ் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து திடீர்னு பஞ்சாயத்து ராஜ்னு கொண்டு போனால் அவங்க பயந்துடுவாங்க. ஏன்னா அவங்க மலைவாழ் மக்கள், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதுக்காக அப்படி சொன்னாங்க. ஆனால் அதை திருப்பி அவங்க சும்மா இருக்கலை. 1996 பெசா சட்டம்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, திருப்பி ஒரு 2 வருஷம் கழிச்சு, அதாவது ஐந்தாவது அட்டவணைக்கு உட்பட்ட இடங்களிலும் பஞ்சாயத்து ராஜ் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பெசா சட்டம்னு கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து திருப்பி 2 வருஷம் கழிச்சு அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, ஏன்னா பஞ்சாயத்து ராஜ் கொண்டு வந்தால் தான் மலைவாழ் மக்களிடமும் கொஞ்சம் மோஸ்ட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுவாங்க. அதுக்காக தான் வந்து திருப்பி 2 வருஷம் கழிச்சு பெசா சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஐந்தாவது அட்டவணைக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் பஞ்சாயத்து ராஜ் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? தென் இந்த 1992 சட்ட திருத்தம் வந்து, அதாவது கிராம பஞ்சாயத்தும் நகர பஞ்சாயத்தும் எந்தெந்த பகுதிகளில் இருக்குது, எந்தெந்த அட்டவணையில் இருக்குது, என்னென்ன விதியில் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 1992 73வது சட்ட திருத்தம் செய்து விதி 243 to 243 ஓ வரைக்கும் பகுதி 9 அட்டவணை 11 இணைக்கப்பட்டது. இதில் வந்து கிராம பஞ்சாயத்தினுடைய பணிகள் 29 பணிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. 3 அடுக்கு முறையை செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. தென் மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்குனாங்க. 21 வயது நிறைவடைஞ்சாலே நம்ம வந்து பஞ்சாயத்து ராஜுக்கு வந்து கிராம பஞ்சாயத்தில் நம்ம வந்து போட்டியிடலாம், சரிங்களா? ஆனால் மக்களவைக்கு 25 வயது வரும், மாநிலங்களவைக்கு வந்து 30 வயது வரும், சரிங்களா? இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து 243D வந்து இடஒதுக்கீடை பற்றி சொல்லுது. அதாவது இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பெண்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், அதே போல் மற்ற பழங்குடியின பகுதிகளுக்கு பழங்குடியின மக்களுக்கு என்னென்ன பர்சன்டேஜ் சொல்லிட்டு இடஒதுக்கீடை பற்றி இந்த 243Dயில் சொல்கிறாங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா டி இடம், டி இடஒதுக்கீடு, அந்த ரைமிங் வேர்டு. தென் 243I என்ன சொல்கிறாங்கன்னா மாநில நிதி ஆணையம் உருவாக்கணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா?
அப்போ நிதி கிடச்சா எல்லாருமே என்ன சொல்லுவோம்? ஐ அப்படின்னு தானே சொல்லுவோம். நிதினாலே ஐ. அப்புறம் 243E வந்து ஊராட்சிகளின் பதவிக்காலம். சரியா? உங்களோட பதவிக்காலம் எத்தனை வருஷம்னு சொல்லிட்டு ஈயில் சொல்கிறாங்க. அப்போ இதில் ஷார்ட்கட் என்னென்னா இ உ, ஈக்கு அப்புறம் ஊதனை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் கிராம சபை கூட்டம். அப்போது இந்திய மாநிலங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வருஷத்துக்கு 4 வாட்டி கிராம சபை கூட்டங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மாதம்னா ஜனவரி 26, May 1, October 2, August 15. ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து எக்ஸ்ட்ராவாக 2 நாள் சேர்த்துருக்காங்க. 6 வாட்டி கிராம சபை கூட்டம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக மார்ச் 22வையும் நவம்பர் 1ஐயும் ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தென் 1992 74வது சட்ட திருத்தம், அதாவது நகர பஞ்சாயத்தை பற்றி கூறக்கூடிய அட்டவணை என்னென்னா, நகர பஞ்சாயத்தும் வந்து அதே அட்டவணை தான், பகுதி 11 அட்டவணை தான். விதி வந்து 243 P2, 243 ZG, பகுதி வந்து 9A. இப்போ 73வது சட்ட திருத்தம் 9, இது 9A. 1993 April 24 நடைமுறைப்படுத்தினாங்க. இதுவும் அதாவது கிராம பஞ்சாயத்து வந்து மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம பஞ்சாயத்தை கொண்டது. அதே நேரம் நகர பஞ்சாயத்து வந்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சின்னு சொல்லி 3 கொண்டிருக்காங்க. மாநில தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ சிஎம் எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷனுக்குலாம் இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துவாங்க. நம்ம உள்ளாட்சி தேர்தல்களை வந்து யார் நடத்துவாங்கன்னா நம்ம மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்க. தென் 1688 இந்தியாவின் முதல் மாநகராட்சியை சென்னை உருவாக்கப்பட்டது. 243D வந்து இடஒதுக்கீடை பற்றி சொல்லுது. 243ZD வந்து மாவட்ட திட்டக்குழுவை பற்றி சொல்லுது. அப்புறம் கிராம பஞ்சாயத்தில் வந்து 29 பணிகளை சொல்கிறாங்க. அதே நேரம் நகர பஞ்சாயத்துக்கு வந்து 18 பணிகளை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து எப்போ செயல்படுத்துனாங்கன்னா 1994 செயல்படுத்துனாங்க. சரிங்களா? அதில் நம்ம கிராம பஞ்சாயத்து திட்டத்தில் என்னென்னலாம் கொண்டிருக்காங்கன்னா, அதே போல் எல்லாருக்கும் தான் நமக்கு மூன்றடுக்கு முறையை ஃபாலோ பண்ணணும். கிராம சபை கூட்டம் வந்து போன வருஷம் வரைக்கும் வந்து, அதாவது இப்போ நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் தான் 4 வாட்டி இல்லை 6 வாட்டி நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ கிராம சபை கூட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 6 வாட்டி நடைபெறும். மற்ற மாநிலங்கள்லாம் வந்து 4 வாட்டி தான் நடைபெறுது. தென் தேர்தல் ஆணையம், அதாவது மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டு பஞ்சாயத்து ராஜுக்கு வந்து தேர்தலை நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாநிலத்துக்கும் தனியாக ஒரு நிதி ஆணையம், நம்ம மாநிலத்துக்கும் தனியாக ஒரு நிதி ஆணையம் இருக்குது. பெண்களுக்கு வந்து 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆனால் 2016 வந்து பெண்களுக்கு வந்து 50% இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதே போல் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு வந்து தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டண்டானது. இப்போ பேரூராட்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த மாநிலத்தில் வந்து கொண்டு வந்தாங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான். அதே போல் தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வந்து வாலாஜாபேட்டை. இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு நகராட்சி நமக்கு தான், வாலாஜாபேட்டை தான்.
அதே போல் மாநகராட்சியின் தலைவர் வந்து மேயர். அதே போல் ஃபஸ்ட்டு மாநகராட்சி எங்கே உருவாக்குனாங்க? 1688லேயே நம்ம சென்னையில் தான் உருவாக்குனாங்க. பிரிட்டிஷ்காரங்க இருக்கும்போது அவங்களே வந்து இப்போ உருவாக்கிட்டாங்க நமக்கு. தென் 1950 வந்து மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டத்தை பற்றி உள்ளது. 1958 வந்து மதராஸ் பஞ்சாயத்து சட்டம் மற்றும் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம். சரிங்களா? இதுதான் வந்து இது யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா நேரு அவர்கள் தான் கொண்டு வந்திருப்பாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இது வந்து சரியாக செயல்படுதான்னு சொல்லிட்டு ஆராயறதுக்காக தான் பல்வந்த்ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, இந்த எல்லா குழுவுமே அவங்க அமைச்சிருப்பாங்க. இந்த குழுவினுடைய லாஸ்ட் கடைசி கட்டம் தான் என்னது, நமக்கு கிராம பஞ்சாயத்தும் நகர பஞ்சாயத்தும் ஒரு சட்டமாக்கப்பட்டு இப்போ நம்ம தேர்தல் நடைபெற்று நம்ம எல்லாமே உள்ளாட்சி தேர்தல்கள்லாம் நம்ம வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். சரிங்களா? Okay friends, thank you.